Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது அல்ல, தனிமையில் அழுகாமல் இருப்பதே. எல்லாம் முன்னரே எழுதப்பட்டு விட்டது, நாம் எதையும் மாற்றிவிட முடியாது என்று சொல்பவர்கள் கூட சாலையை கடக்கும் முன் இடமும் வலமும் பார்ப்பதை நாம் கவனித்திருக்கிறோம். கொடுப்பதற்கு உங்களிடம் ஒன்றுமில்லை என்றெல்லாம் சொல்லாதீர்கள். அன்பை கொடுங்கள், பண்பை கொடுங்கள், பாசத்தை கொடுங்கள். இவையெல்லாம் இல்லை எனில் கண்களின் மூலமாக கருணையை கொடுங்கள். யாரோ ஒருவருக்கு உதவியாக போய் சேரும். கொடுங்கள், அப்போது உங்களுக்கும் கொடுக்கப்படும். வாழ்க்கை என்பது பூக்கள் போலத்தான். யார் விரும்பி ரசிக்கின்றாரோ அவருக்கே கிடைக்கிறது மகிழ்ச்சி என்னும் தேன். பொய்யான உலகில் நானும் ஒரு ஏமாளி ஆகிவிட்டேன் அன்பு என்ற ஒரு வார்த்தையில். வாழ்வது ஒரே ஒரு முறைதான், அதை உனக்காக வாழு. My life my rules, no advice. இந்த உலகில் அழத் தெரியாதவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. அழ கற்றுக் கொடுப்பது வாழ்க்கை மட்டுமல்ல, அன்பானவர்களும் தான். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். வேறெதுவுமே வேண்டாம் என்று நினைக்க வைக்கும் வல்லமை உண்மை அன்புக்கு மட்டுமே உண்டு. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு அதிகம். கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நம்மை வாழ வைக்காது. தைரியமும் நம்பிக்கையுமே நம்மை வாழ வைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.